வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சனா. இது otraiilai channel. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி நான் எப்போவுமே வழமையாக கீரையெல்லாம் கடையில் தான் வாங்குறது. சரி, நம்மளும் இதை நட்டி பார்க்கலாமேண்டு அதில் தண்டெல்லாம் எடுத்து நட்டி பார்த்தேன். பார்த்தீங்களா, இது பொன்னாங்கண்ணி, இது சோப்பு கீரை, இது பச்சை கீரை. பேரெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நான் சோப்பு கீரை பச்சை கீரைன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் இதில் கொமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? பார்த்தீங்களா எப்படி அழகாக வளர்ந்துருக்குன்னு. பீக்கங்கொடி வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த கீரை, இதுலேயும் பேர் எனக்கு தெரியாது. பார்த்தீங்களா? அடுத்தது இது வத்தப்பழம், எப்படி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. எப்படி இருக்குது இந்த தோட்டம் அப்படி சொல்லுங்கள் பாப்போம் கொமெண்ட்டில். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.